வணக்கம். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் இந்த முறை நான்கு முனை போட்டி உருவாகும் என்று கணிக்கப்படுகிறது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, தவெக கூட்டணி மற்றும் நாம் தமிழர் என்று நான்கு கட்சிகளும் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தி இருக்கிறது. இன்னொரு புறம் பாஜக கூட்டணியிலிருந்து வெளிவந்துள்ள ஓபிஎஸ் மற்றும் அமமுகவின் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் அதிமுக ஒருங்கிணைப்பு சாத்தியம் குறைவாகவே இருப்பதாக பார்க்கப்படுகிறது. இதனால் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் என்ன நிலைப்பாட்டை எடுப்பார்கள் என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஏற்கனவே ஓபிஎஸ் ஆதரவாளர்களில் முக்கியமானவராக இருந்த மனோஜ் பாண்டியன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் ஐக்கியமாகி இருக்கிறார். இதனால் தென் மாவட்டங்களில் திமுக கூடுதல் வலிமை பெற்றுள்ளது. இந்த நிலையில் திமுகவின் அடுத்த இலக்கு ஓபிஎஸ் அணியில் இருக்கும் வைத்தியலிங்கம் தான் என்று கூறப்பட்டு வந்தது. ஏனென்றால் ஓபிஎஸ் அணியில் இருப்பவர்களை எடப்பாடி பழனிசாமி ஏற்க தயாராக இல்லை. இதனை சாதகமாக பயன்படுத்தி திமுக தரப்பில் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் நேரடியாகவே வைத்தியலிங்கத்திடம் பேசியதாக சொல்லப்பட்டது. திமுகவிற்கு வந்துவிடுங்கள், உங்களுக்கான மரியாதை அளிக்கப்படும் என்று அன்பில் மகேஷ் பேசிய பின் வைத்தியலிங்கம் தரப்பு அமைதி காத்து வருகிறது. ஜெயலலிதா அமைச்சரவையில் நால்வர் அணியில் ஒருவராக இருந்து அதிகாரமிக்கவராக வலம் வந்தவர் வைத்தியலிங்கம். இந்த நிலையில் ஒற்றை தலைமை விவகாரத்தில் ஓபிஎஸ் பக்கம் வைத்தியலிங்கம் அணிவகுத்தார். அது மட்டுமில்லாமல் வைத்தியலிங்கத்தின் ஆதரவாளர்களாக இருந்த ரதிமீனா சேகர், அறிவுரை நம்பி உள்ளிட்டோர் எடப்பாடி பழனிசாமி பக்கம் சென்று விட்டனர். தற்போது திமுக தரப்பிலிருந்து அழைப்பு வந்திருப்பதால் முடிவெடுக்காமல் வைத்தியலிங்கம் ஆலோசித்து வருகிறார். இந்த நிலையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த ஓபிஎஸ் இடம் வைத்தியலிங்கம் திமுகவிற்கு செல்வது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு ஓபிஎஸ், வைத்தியலிங்கம் அதிமுகவில் இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர், தற்போது அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு சார்பில் சட்ட போராட்டம் நடந்து வருகிறது. எனவே வைத்தியலிங்கம் எந்த காலத்திலும் எந்த இயக்கத்திற்கும் போக மாட்டார் என்பதை உறுதியாக சொல்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். ஆனால் கடந்த சில நாட்களாகவே ஓபிஎஸ் உடனான நெருக்கத்தை வைத்தியலிங்கம் குறைத்து வருவதாகவே கூறப்படுகிறது.